எங்கள் வாத்தியாருக்கும் புரட்சி தலைவருக்கும் என் வணக்கங்கள். இறைவனுக்கு சமமாய், பகைவனுக்கு பயமாய், தொண்டர்களின் தாயாய், மக்களின் தலைவியாய், புரட்சி தலைவரின் ஜோடியாய், மோடியை எதிர்த்த லேடியாய், கொள்கையிலே உறுதியாய், தமிழ் இனத்தின் குருதியாய், தன் இறுதி மூச்சு வரை மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என வாழ்ந்த என் தாய், என் தலைவி, புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் என் வணக்கங்கள். புன்னகை குறையாத பொன்முகமும் எல்லோரிடமும் இன்முகமும் இப்படி பன்முகம் கொண்ட பண்பாளருக்கு, விடியா திமுகவை வீழ்த்த வந்த விவசாயி மகனுக்கு, இல்லாதவர்களுக்கு தலைவராய் பொல்லாதவர்களுக்கு எதிரியாய் நிற்கும் சேலம் பெற்றெடுத்த சிங்கத்துக்கு, புரட்சி தமிழருக்கு, புன்னகை அரசருக்கு, கழக பொதுச் செயலாளருக்கு, என்றென்றும் எங்கள் அன்பு அண்ணன் எடப்பாடியாருக்கு என் அன்பான வணக்கங்கள். மக்களுக்கு பிரச்சனைன்னு வந்தா அழைப்பு மணிக்காக காத்திருக்காமல் வீரமணியா களத்தில் இறங்கி வெற்றி மணி வாங்கி மக்களை காப்பாத்துற எங்க அன்பு அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்களுக்கு இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றிகளை கூறி என் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். பொள்ளாச்சி இளநீர் மாதிரி இனிப்பான இதயத்துக்கு சொந்தக்காரர், புரட்சி தலைவரின் ஆசை பெற்று ஓட்டுகளை வேட்டையாட தெரிஞ்ச வித்தைக்காரர், பத்து தலை ராவணன் போல் பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்த்து நிற்கிற ஸ்ரீராமன், வெற்றியே அடையாளமா கொண்ட நம்ம அண்ணன் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களுக்கு என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செஞ்ச அன்பு சகோதரர் தம்பி அண்ணன் அவர்களுக்கும் கிருஷ்ணகுமார் அண்ணன் அவர்களுக்கு என் நன்றிகளை கூறி என் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பு சகோதரர் நம்ம அந்த ஜேம்ஸ் ராஜா அவர்களுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம தோப்பு அசோகன் அண்ணா அவர்கள் இருக்காங்க, அவரால் தான் கூட்டம் ஒரு பத்து நிமிஷம் லேட்டு, அவருக்கும் நன்றி கூறி என் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். என் மேல தனிப்பட்ட அன்பும் பாசமும் அக்கறையும் இருக்கிறவர், அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு விசுவாசி அன்பான அண்ணனுக்கு இனி இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்துல என் அன்புகளையும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிட்டு இந்த கூட்டத்துக்கு சிறப்பாக புத்துணர்ச்சியோட வந்து நம்பிக்கையா நிக்கிற இளம் பெண்களுக்கும் இளம் வீரர்களுக்கும் அனைவருக்கும் நன்றிகளை கூறி என் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் உயிரினும் மேலான கழக உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். உள்ளது உள்ளபடி நல்லபடி கூறும் ஊடக நண்பர்களுக்கும் மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் என் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு என் பேச்சை ஆரம்பிச்சுக்கிறேன். நீங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அதிமுக ஆட்சி காலத்துல அமைச்சருங்க அதிகாரிங்கெல்லாம் தூங்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு திமுக ஆட்சி காலத்துல என்ன நடக்குது? அவங்க முதலமைச்சரே அவங்க அமைச்சருங்களால நிம்மதியா தூங்க விடாம அவஸ்தைப்படுறாரு. இது நான் சொல்லல, ஊர் ஊரா போய் ஸ்டாலினை மேடை போட்டு அழுகுறாரு. இந்த அப்ரடின்சிங்க அப்ரசன்டிங்க அமைச்சருங்களை வச்சு என்னால ஆட்சியை நடத்த முடியலன்னு. இப்படிப்பட்ட டார்ச்சருங்கன்னு தெரிஞ்சும் அவங்களெல்லாம் ஏன் அமைச்சரா வச்சிருக்காருன்னு உங்க எல்லாருக்கும் ஒரு குட்டி கதை சொல்றேன், புரியும்னு நினைக்கிறேன். நிறைய வருஷம் கழிச்சு ரெண்டு நண்பர்கள் சந்திச்சுக்கிட்டாங்க. அந்த நண்பர்கள் பேசிக்கிட்டாங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கலப்பா, நான் தனியாவே இருந்துட்டேன், நான் சிங்கிள் தான், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு ஃப்ரெண்டு கேட்டார். அந்த நண்பர் சொன்னார், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு நாலு பசங்க, ஒரு பையன் இன்ஜினியரு, ஒரு பையன் அக்கௌண்டன்ட்டு, ஒரு பையன் மேனேஜரு, கடைசி பையன் திருடன்னு சொன்னார். என்னடா மூணு பசங்க நல்லா படிச்சு வேலைக்கு போறாங்க, பொறுப்பா இருக்காங்க, அதுக்கப்புறம் அந்த திருட்டு பையனை ஏன் வீட்டுல வச்சிருக்கேன்னு கேட்டார். அதுக்கு இன்னொரு நண்பர் சொன்னாரு, என்னடா பண்றது, மூணு பேர் போய் உழைச்சு சம்பாதிச்சாலும் இந்த திருட்டு பையன் சம்பாத்தியத்துலதான் எங்க பொல போடுதுன்னு. அந்த மாதிரி அதே நம்பிக்கையில தான் திமுகலையும் ஒரு நாலஞ்சு திருட்டு அமைச்சருங்க இருக்காங்க. அவங்கள நம்பி அந்த கம்பெனிய ஓட்டுறாங்க. எனக்கு இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரையும் புரிஞ்சிக்க முடியும், ஆனா திமுக கட்சிக்காரனை மட்டும் என்னால சத்தியமா புரிஞ்சிக்க முடியாது. அந்த அயல் கிரகத்துல இருக்கிறவங்களை கூட நம்ம புரிஞ்சுக்கலாம், ஆனா இந்த உடன்பிறப்புகள் இருக்காங்களே ஊபிஸ், இவங்களை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்க எதுக்காக வேலை பார்க்கறாங்க, அவங்களோட கொள்கை என்ன, அவங்க எதை ரசிக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. நீங்கெல்லாம் பாத்தீங்கன்னா எழுபது எண்பதுல எல்லாம் பார்த்தா நிறைய ஹிந்தி படம் தமிழ்நாட்டுல ரிலீஸ் ஆகும். பாபி, ஷோலே, யாதோன் கி பாரத்னு நிறைய ஹிந்தி படம் ரிலீஸ் ஆகும். அந்த படம் ஹவுஸ்ஃபுல்லா ஓடும், கூட்ட கூட்டமா போய் பார்ப்பாங்க. ஆனா போன மக்களுக்கெல்லாம் அவங்க என்ன பேசுறாங்க என்ன பாடுறாங்கன்னு புரியவே புரியாது. குத்து மதிப்பா நம்மளும் ஹிந்தி படம் பார்த்தான்னு நினைச்சுக்கிட்டு அங்கங்க கை தட்டி ரசிச்சு பார்ப்பாங்க. அதே நிலைமைதான் திமுக கட்சிக்காரங்களுக்கும். அவங்களுக்கு என்ன கொள்கைன்னு தெரியாது, எதுக்கு கை தட்டுறான்னு தெரியாது. ஆனா அவங்க தலைவர்களை நம்பி குருட்டுத்தனமா கை தட்டிக்கிட்டே வாழ்றவங்க தான் அந்த ஊபிஸ். நீங்களே யோசிச்சு பாருங்க, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டாலின் என்ன சொன்னாரு?
செந்தில் பாலாஜி திருட, நான் ஆட்சிக்கு வந்து அரெஸ்ட் பண்ணிடுவேன்னு சொன்னாங்க. அன்னைக்கு திமுக காரன் கை தட்டினான். இன்னைக்கு அதே செந்தில் பாலாஜி அரெஸ்ட் ஆனால் லபோதி போன அழுகுறாரு அழுகுறாரு. தப்பே செஞ்சாரும் அவர் இலாக்கா இல்லாத அமைச்சர்னு சொன்னாரு. அப்பவும் திமுக காரன் கை தட்டினான். நீங்க குஜராத்ல கலவரம் நடக்கும் போது பிஜேபியில கூட்டணியில இருந்தாங்க திமுக. அன்னைக்கு பிஜேபி சிறந்த கட்சின்னு சொன்னாங்க. அன்னைக்கு திமுக காரன் கை தட்டினான். இன்னைக்கு அவங்க வசதிக்காக பிஜேபிய மதவாத கட்சின்னு சொல்றாங்க. அதுக்கும் திமுக காரங்க கை தட்டுறாங்க. என் மகன் அரசியலுக்கே வரமாட்டான் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சொன்னாரு. அதுக்கு திமுக காரன் கை தட்டினான். இன்னைக்கு அந்த வழங்காத பையனை அமைச்சராக்கி இருக்காரு, நாளைக்கு துணை முதல்வர் ஆக்க போறேன்னு சொல்றாரு. அதுக்கும் திமுக காரன் கை தட்டுறான். நாங்க நீட்ட திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசாங்கம் தான் கொண்டு வந்தாங்க. அப்போ நீட்ட சட்டமாக்குனதுக்கு திமுக காரன் கை தட்டினான். இன்னைக்கு இந்த விளையாட்டு பையன் உதயநிதி வந்து ஒரே கையெழுத்துல நான் நீட்டை ஒழிப்பேன்னு கதை விடுறாரு. அதுக்கும் திமுக காரன் கை தட்டுறான். இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்ற வார்த்தையை கண்டுபிடிச்சதே கருணாநிதி. சட்டசபையில இதை பதிவு பண்ணாரு, இஸ்லாமிய தீவிரவாதம் என்ற வார்த்தைய. அதுக்கு திமுக காரன் கை தட்டினான். இன்னைக்கு இஸ்லாமிய மக்களை ஏமாத்துறதுக்காக ஒண்ணுமே செய்யாம நாங்க சிறுபான்மை காவலன்னு சொல்லிக்கிட்டு சுத்துறாங்க. அதுக்கும் திமுக காரன் கை தட்டுறான். ஜல்லிக்கட்டுக்கு தமிழ்நாட்டுல தடையை கொண்டு வந்ததே திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு. ஆனா நம்ம பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சியும் தமிழ்நாட்டு இளைஞர்களும் போராடி இது ஒரு வீர விளையாட்டு, தமிழ்நாட்டோட பாரம்பரியம்னு சொல்லி அந்த உரிமையை வாங்கிட்டு வந்தோம். இன்னைக்கு அந்த ஜல்லிக்கட்டுல உட்கார்ந்து உதயநிதி பெருமையா கொண்டாடுறாரு, அரசியல் பண்றாரு. அதுக்கும் திமுக காரன் கை தட்டுற. இப்படி எதுக்கு தட்டுறோம், ஏன் தட்டுறோம்னு தெரியாம கைய தட்டிக்கிட்டே கருணாநிதி குடும்பத்துக்கு கூஜா தூக்குறது தான் திமுக கட்சிக்காரனோட வேலை. நீங்க பாத்தீங்கன்னா அங்க கமிஷன் அடிக்கிறவங்க, திருட வேலை பாக்குறவங்க, கூஜா தூக்குறவங்க எல்லாம் அமைச்சரா இருப்பாங்க. திமுக தாலிய வித்து போஸ்டர் ஒட்டினவெல்லாம் கோவணம் கட்டிக்கிட்டு ரோட்ல தான் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க. திமுக ஆட்சியில பாத்தீங்கன்னா அவங்க அமைச்சருங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா வாய் மட்டும் குனியமுத்தூர்ல இருந்து அனகாபுத்தூர் வரைக்கும் வாய்க்கிலையும். ஆனா உச்சி உண்மையில அவங்களோட ஆட்சி ஊர் பூரா நாரும். திமுக அமைச்சருங்க சொல்றாங்க, எங்க முதல்வர் ஸ்டாலின் தான் நம்பர் ஒன்னு, நம்பர் ஒன்னு. எதுல ஸ்டாலின் நம்பர் ஒன்னு?
கடன் வாங்கி கவர்மெண்ட் நடத்துறதுல நம்பர் ஒன்னு, கஜானாவை காலி பண்றதுல நம்பர் ஒன்னு, அராஜக ஆட்சியில நம்பர் ஒன்னு, ஆள தெரியாத ஆட்சியில நம்பர் ஒன்னு, விளங்காத திட்டங்கள்ல நம்பர் ஒன்னு, பொய்யான வாக்குறுதியில நம்பர் ஒன்னு, வாயிலேயே வடை சுடுறதுல நம்பர் ஒன்னு, வாரிசு அரசியல்ல நம்பர் ஒன்னு, கட்ட பஞ்சாயத்து பண்றதுல நம்பர் ஒன்னு, கஞ்சா விற்கிறத தடுக்காம வேடிக்கை பார்க்கறதுல நம்பர் ஒன்னு. இப்படி மக்களுக்காகாத ஊருக்கு உதவாத அத்தனை விஷயத்திலையும் ஸ்டாலின் தான் நம்பர் ஒன்னு. ஆனா இவங்கெல்லாம் வருவாங்க மக்களை ஏமாத்துறதுக்காக. ஏதாவது ஒரு கூட்டணி கட்சியை வச்சுக்கிட்டு வகை வகையான விளம்பரங்களை கொடுத்து வித்தியாசமான வாக்குறுதிகளை கொடுத்து வருவாங்க மக்களை ஏமாத்துறதுக்கு. நீங்க எல்லாம் நம்பாதீங்க. திமுக யாருன்னு தெரிஞ்சுக்கங்க. என்னை பொறுத்த வரைக்கும் திமுக ஒரு ஊனமுற்ற கட்சி. நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, சப்போர்ட் இல்லாம நிக்க முடியாதவங்களை அப்படித்தானே கூப்பிட முடியும். எந்த சப்போர்ட்டும் இல்லாம ஒரு தேர்தல திமுக நின்னு இருக்காங்களா? விக்ரமாதித்தன் வேதாளம் மாதிரி எப்ப பார்த்தாலும் அடுத்தவன் முதுகுல ஏறி தேர்தலை சந்திக்கிற ஒரு தேராத கட்சி தான் திமுக. நீங்க பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கட்சிங்க கூட அவங்க பலத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக தேர்தல்ல தனியா நின்னு போட்டி போட்டிருக்காங்க. ஆனா திமுக ஒரு தேர்தலையும் தனியா நின்னதா சரித்திரமே கிடையாது. எம்பி எலெக்ஷன் எல்லாம் வேண்டாம், ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன்ல கூட்டணி இல்லாம நிக்க சொல்லுங்க திமுகவை பார்ப்போம். திமுக தனியா நின்னா அஞ்சு சதவீதம் ஓட்டு கூட வாங்காதுன்னு அவங்களுக்கே தெரியும். மக்களுக்காக ஆட்சி நடத்தினா, மக்களை காப்பாத்துறதுக்காக ஆட்சி நடத்தினா, மக்களை நம்பி எந்த தேர்தலா இருந்தாலும் தனியா நிக்கலாம். குடும்பத்துக்காக கட்சியை நடத்தி மகனுக்காக மருமகனுக்காக ஆட்சியை நடத்தினா எப்படி தேர்தல்ல தனியா நிக்க முடியும்? தெருவுல தான் நிக்கணும். கூடிய சீக்கிரத்துல தமிழ்நாட்டு மக்கள் ஸ்டாலினை தெருவுல நிக்க வைப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா நம்ம அம்மா தேர்தல்ல தனியா நின்னு இருக்காங்க. ஒரு காட்டுக்கு ஒரு சிங்கம் மாதிரி. ரெண்டாயிரத்தி பதினாலுல நம்ம அம்மா தனியா நின்னாங்க. தமிழ்நாட்டு மக்கள் முப்பத்தி ஏழு எம்பி சீட்டு கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல நம்ம அம்மா தனியா நின்னாங்க. நம்பி தமிழ்நாட்டு மக்கள் நூத்தி முப்பத்தி ஆறு சி எம்எல்ஏ சீட்டு கொடுத்து மெஜாரிட்டி ஆட்சியை கொடுத்தாங்க. ஒரு தலைவர்கள் அப்படி இருக்கணும். ஒரு கட்சியோட பலம் அவங்க வச்சிருக்கிற கூட்டணி கட்சிகள்லயோ இல்ல அடுத்த கட்சியில இருந்து ஆள் சேர்க்கிறதுலயோ கிடையாது. மக்கள் கிட்ட இருக்கிற செல்வாக்கும் நம்பிக்கையும் தான் ஒரு கட்சியோட பலம்.
சமீபத்துல கூட பிஜேபி பயங்கரமா விளம்பரம் கொடுத்தாங்க, நாங்க அதிமுக இருந்து பதினேழு பேரை தூக்கிட்டு வந்து எங்க கட்சியில சேர்த்திருக்கோம். நீங்க அந்த பதினேழு பேரையும் உங்க கட்சியில சேர்க்கறதுக்கு பதிலா முதியவர் இல்லத்துல சேர்த்திருந்தீங்கன்னா ஓட்டு வருதோ இல்லையோ உங்களுக்கு ஒரு கொஞ்சம் புண்ணியமாவது கிடைச்சிருக்கும். இப்பெல்லாம் அவங்க அவங்க பிஜேபிக்கு பயந்து பென்சில் வாங்குறதுக்கு கூட பெரியவங்களை வெளியில அனுப்ப மாட்டேன்றாங்க, ஏதாவது பேசி பிஜேபி பார்ட்டிக்குள்ள சேர்த்துடுவாங்களோன்னு அந்த நிலைமையில இருக்கு. பிஜேபி இப்படி இருக்குன்னா திமுக ஒரு படி மேல போய் காமெடி பண்றாங்க. மாசம் மாசம் பாத்தீங்கன்னா அவங்க கட்சியில இருந்து ஒரு பத்து பேரை நீக்கிறாங்க, அடுத்த மாசமே மறுபடியும் சேர்த்துக்கிறாங்க. அதுக்கு ஒரு பிரஸ் மீட், ஒரு நிகழ்ச்சி, ஒரு விளம்பரம். சமீபத்துல யாரோ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்ற ஒரு பேச்சாளரை சேர்த்துக்கிட்டாங்க. யார்ப்பா இவர் என்ன பேச்சாளர்? சரி, எதுக்காக நீங்க அவரை கட்சி விட்டு தூக்குனீங்கன்னு கேட்டா அவர் ஆபாசமா பேசிட்டாருன்னாங்க. சரி, இப்ப எதுக்காக மறுபடியும் அவரை கட்சியில சேர்த்துக்கிறீங்கன்னு கேட்டா அவர் மாதிரி ஆபாசமா பேசுறதுக்கு இப்ப எங்களுக்கு ஆள் இல்லைன்றாங்க. இதுதான் திமுக திராவிடத்தை வளர்த்த லட்சணம். இவங்கெல்லாம் எங்க தனியா நின்னு போட்டி போடுறது? இந்த திமுகல இன்னொருத்தர் இருக்காரு, ஆர் ராசா. ஆர் ராசான்னா ஆண்டிமுத்து ராசாவா இல்ல ஆட்டு மூல ராசாவானே புரிய மாட்டேங்குது. அவர் பேசுறதெல்லாம் அப்படிதான் இருக்கு. என் அண்ணனை பாத்தீங்கன்னா ஒயிலாட்டம் ஆடுவாரு, ஓட்டு கேட்டு ஓடுவாரு, மக்களுக்கு பிரச்சனைன்னா வாடுவாரு, அதை தீர்க்கணும்னு நினைச்சு ஓடுவாரு, மக்களுக்காகவே வாழுவாரு. எங்க அண்ணன் உங்க அண்ணன் எஸ்பி வேலுமணி அவர்களுக்கு என் வணக்கங்களை சொல்லி என் பேச்ச கண்டினியூ பண்றேன். இந்த திருட்டு திமுக கட்சியில இன்னொரு ஆகாவலி இருக்காரு, ஆர் ராசா. ஆர் ராசான்னா ஆண்டிமுத்து ராசாவா இல்ல ஆட்டு மூல ராசாவான்னு எனக்கு தெரியல. அவர் பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா சில பணக்காரங்க வீட்டுல நாயை வளர்ப்பாங்க. அவங்க அந்த நாயை பக்கத்திலேயே படுக்க வச்சுப்பாங்க. ஏன்னா அவங்க அந்த நாய்க்கு மேல அவ்வளோ மதிப்பும் மரியாதையும் வச்சிருப்பாங்க. ஆனா ஆர் ராசாவை பக்கத்து சீட்ல உட்கார்ந்துகிட்டு இருக்காரு ஒரு மீட்டிங்ல, ஸ்டாலின் தட்டி எழுப்பிட்டு தூரமா போன்னு சொல்றாரு. ராசாக்கு திமுகல அவ்வளவுதான் மரியாதை. தம்பி ஆர்வ கோளாறு ராசா, நீங்க தமிழ் மொழி பத்தி பேசுங்க, கனிமொழி பத்தி பேசுங்க, நாங்க வேண்டான்னு சொல்லல. ஏன்னா உங்களுக்கு உரிமை இருக்கு, நீங்க பேசிக்கிட்டு போங்க. ஆனா எங்க புரட்சி தலைவர் பத்தியோ கப்பலோட்டிய தமிழர் வ உ சி பத்தி பேசவோ உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? உங்களை மாதிரி ஊழல் செஞ்சு தீகார் ஜெயில ஜோடியா ஜாமீனுக்கு நின்னவர் இல்ல வ உ சி.
தப்பே செய்யாம முழு ஜெயில் தண்டனை அனுபவிச்சு இந்த அவரோட வாழ்க்கையை நாட்டுக்கு அர்ப்பணிச்சவர் வ உ சி. ஏன் ராசா, நீ தலித்து, நீ தள்ளி போய் உட்காருன்னு உன்னை அசிங்கப்படுத்தாலும் வெக்கம் மானம் சூடு சொர்ணம் இல்லாம இன்னும் கூட கோபாலபுரத்துக்கு கொத்தடிமையா இருக்கீங்களே, உங்களை மாதிரி கருணாநிதி கிட்ட கை கட்டினவர் இல்ல புரட்சி தலைவர். கட்சியை விட்டு அனுப்புன கருணாநிதிய ஆட்சியை விட்டே அனுப்புனவர் புரட்சி தலைவர். எங்க புரட்சி தலைவர் முகம் இல்லைன்னா உங்க திமுகவே இல்லை. இது அண்ணாவே ஒத்துக்கிட்ட உண்மை. உங்க கருணாநிதிக்கு முதல் முறை முதல்வர் பதவியை பிச்சையா போட்டதே எங்க புரட்சி தலைவர். அப்படி கருணாநிதி வாங்கின பதவி பிச்சையிலேருந்து அவர் உங்களுக்கு போட்ட பாதி பிச்சை தான் உங்க அமைச்சர் பதவி எல்லாம். நீங்கெல்லாம் இவங்களை பத்தி கொஞ்சம் யோசிக்கணும். நீங்களே யோசிச்சு பாருங்க. லட்சம் தமிழர்கள் சாகும் போது இலங்கையில ஒரு அடி கூட எடுத்து வைக்கல அதை தடுக்கிறதுக்கு கருணாநிதி. ஆனா ராஜாவும் கனிமொழியும் ஜோடியா தீஹார் ஜெயில இருக்கும் போது வீல் சேர்லயே பறந்து போய் பார்த்தாரு. அந்த கருணாநிதி பைத்தியமா இல்லன்னா இலங்கை தமிழர்களை காப்பாத்தணும்ன்றதுக்காக விடுதலை புலி தலைவர் பிரபாகரனுக்கு உதவி செஞ்ச புரட்சி தலைவர் பைத்தியமா? ஒரு வகையான ஈடுபாட்டை பைத்தியம்னு தான் பேசணும்னா புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் அதிமுக இருக்கிற அத்தனை பேரும் நாங்கெல்லாம் பைத்தியங்க தான். எங்களுக்கு மக்கள் மேல பைத்தியம், மக்கள் பணி மேல பைத்தியம், மக்கள் சேவை மேல பைத்தியம், மக்களுக்காக வாழணும் மக்களுக்காக சாகணும்னு நினைக்கிற பைத்தியங்க நாங்க. ஆனா திருட்டு திமுகவோ கருணாநிதியோ அவரோட வாரிசுகளோ அவங்களோட கொத்தடிமைகளுக்கோ எதெல்லாம் பைத்தியம் தெரியுமா? பணத்து மேல பைத்தியம், பதவி மேல பைத்தியம், அதிகாரத்து மேல பைத்தியம், ஊழல் மேல பைத்தியம், அடுத்தவன் பொண்டாட்டி மேல பைத்தியம், அடுத்தவன் சொத்து மேல பைத்தியம். இப்படி பணத்துக்காகவும் பதவிக்காகவும் அலையிறவங்க தான் இந்த பைத்தியக்கார கும்பல் தான் இந்த திருட்டு திமுக காரங்க. தமிழ்நாட்டுல இன்னைக்கு எத்தனையோ ஏழ்றங்க இருக்காங்க. இந்த ஏழ்ரை எல்லாம் பத்தாதுன்னு புதுசா ஒருத்தர் வாய் பேசிக்கிட்டு சுத்துறாரு, அண்ணாமலை. அண்ணாமலைக்கும் ஸ்டாலினுக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது. ஸ்டாலின் வந்து விடியலை தரேன்னு உதார் விட்டுக்கிட்டு சுத்துறாரு. அண்ணாமலை கூட இருக்கிறவங்களையே வீடியோ எடுத்து வெளியில விட்டு சுத்துறாரு. அவ்வளவுதான் வித்தியாசம். இவர் ஒரு கட்சி தலைவரா இருக்கிறத விட வீடியோ எடுத்து பொழைச்சிருந்தாருன்னா இன்னும் பெரிய ஆளா வந்திருப்பார்.
காக்கா எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா குயில் வந்து காக்கா கூட்டுல முட்டை போடும். காக்காவும் அது தாம் தாம் முட்டைன்னு நினைச்சு அடக்காக்கும். எப்போ முட்டை உடஞ்சு வெளியில வந்து சத்தம் போடுதோ காக்காக்கு தெரிஞ்சிடும், இது நம்ம இனம் கிடையாது அப்படின்னு வெளியில தள்ளிடும். அதே மாதிரிதான் அவங்களா சத்தம் போட்டு வெளியில போனா அதுக்கு நம்ம பொறுப்பு கிடையாது. போக போக பிஜேபிக்கு தெரியும் நம்ம கூட இருக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு மரியாதைன்றது. அதிமுகன்றது ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆலமரம். இது நேத்து முளைச்ச புல்லெல்லாம் ஆட்டணும் அசைக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் முட்டாள்தனம். இதுல அண்ணாமலை நம்மளுக்கு கிளாஸ் எடுக்கிறாரு. கட்சி எப்படி நடத்தணும், ஆட்சி எப்படி செய்யணும், தேர்தலை எப்படி சந்திக்கணும்னு. தம்பி, நீங்க கிளாஸ் எடுக்கிற ஸ்கூல்ல நாங்க ஹெட் மாஸ்டர். எங்க கிட்ட எல்லாம் வந்து நீங்க கிளாஸ் எடுக்க முடியாது. அண்ணாமலையான்னு பேர் வச்சதுனால கணக்கு சொல்லலாம்னு நினைக்கிறாரு. அவருக்கு நான் ஒரு சின்ன கணக்கு சொல்றேன், கரெக்டா இருக்கான்னு நீங்க பாருங்க. பிஜேபி போடுறது இன்றைய கணக்கு, காங்கிரஸ் போடுறது நாளைய கணக்கு, அண்ணாமலை போடுறது மனக்கணக்கு, திமுக போடுறது பணக்கணக்கு, ஓபிஎஸ் போடுறது நாள் கணக்கு, டிடிவி போடுறது தப்பு கணக்கு, கனிமொழி போடுறது ஜாதி கணக்கு, மக்கள் நீங்க போடுறது நீதி கணக்கு, அந்த ஆண்டவன் போடுறது பாவ கணக்கு, அண்ணன் எடப்பாடியார் போட்டது நியாய கணக்கு. கரெக்டா இருக்கா? கரெக்டா இருக்கா? இதுல அண்ணாமலை சொல்றாரு, அதிமுக நாலு வருஷம் ஆட்சி நடந்ததுன்னா அது எங்க சப்போர்ட்லன்னு. தம்பி, நீங்க சப்போர்ட் பண்ணது எங்க ஆட்சிக்கு இல்ல, ஓபிஎஸ்க்கு. நாங்க எங்க ஆட்சியை காப்பாத்திக்கிட்டோம். உங்களால ஓபிஎஸ் காப்பாத்த முடியாம இன்னைக்கு நடுத்தருவுல நிக்கிறாரு. கூப்பிட்டு கூட்டணியில வச்சுக்கங்க, எம்பிங்களை வாரி கொடுத்துடுவாரு. இன்னைக்கு ஓபிஎஸ் இருக்கிற நிலைமையில பிஜேபி ஆபீஸ்ல தோட்ட வேலைக்கு கூப்பிட்டா கூட போற நிலைமையில இருக்காரு. இவங்களெல்லாம் நம்பி வாய் பேசிக்கிட்டு இருக்காரு அண்ணாமலை. நாங்க என்ன, நீங்க என்ன பேசினாலும் காரி துப்புனாலும் பின்னாடியே வர ஆதரவு பிரஸ் நினைச்சீங்களா அதிமுக? போனா போட்டோம், விட்டா வீணா போயிடுவீங்கன்னு நாங்க தூக்கி சுமந்தா எங்களையே போட்டு பாக்குறீங்களா? யார்கிட்ட வந்து பேசுறாங்க? இதுல அண்ணாமலை சொல்றாரு, பிஜேபி ஆட்சிக்கு வந்தா ஒரு வீட்டுக்கு ஒரு அரசு வேலை தருவேன்னு சொல்றாரு. எப்படி தருவீங்க? வடக்குல பத்து பதினஞ்சு மாநிலத்துல நீங்க தானே ஆட்சியில இருக்கீங்க, பிஜேபி தானே ஆட்சியில இருக்கு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல பார்த்தா பார்லர்ல இருந்து பானிபூரி விற்கிறது வரைக்கும் வடக்குல இருந்து வேலை தேடி வராங்க. இவங்கெல்லாம் வந்து நம்மள பேசுறாங்க. இவங்க ஹிந்துத்துவாவை பேசி திமுகவை வேணும்னா எதிர்க்கலாம். ஏன்னா திமுக ஹிந்துக்கு எதிரான கட்சி. அதிமுக அப்படி கிடையாது. எங்களுக்கு அம்மனும் அல்லாவும் மாரியும் மேரியும் வேற வேற கிடையாது. எங்களுக்கு எல்லாமே ஒண்ணுதான். இது புரட்சி தலைவரோட கட்சி. ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம்.
அன்பு அன்னை வடிவ அன்னை இதயமாக அன்பே வடிவமாக வழிகாட்ட வேண்டும் என்று வேண்டுவோன்னு புரட்சி தலைவர் பாடின கட்சி. ஹஜ் யாத்திரையோ பழனி யாத்திரையோ வேளாங்கண்ணி யாத்திரையோ எல்லா மத யாத்திரைக்கும் நிதி உதவி கொடுத்து எல்லா மதத்தையும் சமமா பார்த்த எங்க புரட்சி தலைவியோட கட்சி. எங்க அம்மாவோட வேதமே மக்களால் நான் மக்களுக்காக தான் ஆனனு. தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் மனசுல புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் எங்க ரெட்டை இலையும் இருக்கிற வரைக்கும் எந்த கொம்பனாலையும் அதிமுகவை ஆட்டவோ அசைக்கவோ முடியாது. இப்பவும் வருவாங்க, வகை வகையான வாக்குறுதிகளை கொடுப்பாங்க. தயவு செஞ்சு திமுகவை நம்பாதீங்க. யாரு மாநிலத்துல ஆட்சியில இருந்தாலும் யார் மத்தியில ஆட்சியில இருந்தாலும் உங்களுக்காக எங்க அண்ணன் அண்ணன்கள் இருப்பாங்க. உங்களுக்கு பிரச்சனைன்னு நீங்க வந்து பேசுறதுக்கு முன்னாடி உங்களுக்காக வந்து நிப்பாங்க. திமுகக்கு ஓட்டு போடுறதும் குரங்குக்கு கோட்டு போடுறதும் ஒண்ணுதான், ஒரு பிரயோஜனமும் கிடையாது. உங்க வீட்டுக்கு வர திருடனை கூட நம்புங்க, ஆனா திமுக காரனை நம்பாதீங்க. எப்போ தேர்தல் வந்தாலும் ரெட்டேலைக்கு ஓட்டு போடுங்க, அம்மாக்கு ஓட்டு போடுங்க, அண்ணன் எடப்பாடியாருக்கு ஓட்டு போடுங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க ஊர் நல்லா இருக்கும், தமிழ்நாடே நல்லா இருக்கும். நீங்க இழந்த நிம்மதியை, நீங்க இழந்த சந்தோஷத்தை, நீங்க இழந்த பாதுகாப்பை நாங்க உங்களுக்கு மீட்டு தருவோம். எப்ப தேர்தல் வந்தாலும் மறக்காம ரெட்டேலைக்கு ஓட்டு போடுங்க. நிச்சயமா நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். நாளை நமதே, நாற்பதும் நமதே. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.